Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் நேற்றைய தினம் டாஸ்மாக் டிஎம் மற்றும் அரூர் மதுவிலக்கு தடுப்பு பிரிவு ஆய்வாளர் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி காவலர்கள் இணைந்து ரோந்து பணியில் ஈடுபட்ட போது பல்வேறு இடங்களில் மது பாட்டில்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்வது தெரிய வந்தது. இதனிடையே நேற்றைய தினம் சோதனையின் போது மது பாட்டில்கள் திருட்டுத்தனமாக விற்பது தெரிய வந்தது. பின்னர் 2 நாட்களுக்கு முன்பு வெங்கடாசமுத்திரம் 4 ரோடு பகுதியை சேர்க்க மது விற்பனை செய்து வருவது குறித்து காவலர்கள் வழக்கு பதிவு செய்தனர். இதன் பின்னணியில் டாஸ்மாக் ஊழியர்கள் மிகச் சிறப்பான முறையில் பணியாற்றி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சந்து கடைகள் அதிகரிப்பிற்கு காரணம் டாஸ்மாக் ஊழியர்கள் மட்டும்தான். ஏனென்றால் ஒரு பாட்டிலுக்கு 15 முதல் 20 ரூபாய் வரை லஞ்சம் வாங்கிக் கொண்டு திருட்டுத்தனமாக மதுவை விற்பதனால் சந்து கடை ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. எனவே திருட்டுத்தனமாக மது விற்கும் வெங்கடசமுத்திரம் டாஸ்மாக் ஊழியர்களை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் 4 ரோடு பகுதியில் உள்ள மதுபான கடையை பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தின் பரைச்சில் உள்ள பதிவு செய்யப்படாத மதரசாவின் கழிப்பறைக்குள் 9 முதல் 14 வயதுக்குட்பட்ட 40 சிறுமிகள் பூட்டப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டனர். இது சம்பந்தமாக மறைமுக தகவல் வெளியான நிலையில் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற காவல் அதிகாரிகள் அங்குள்ள சிறுமிகளை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு மேல்நிலைப்பள்ளி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கண்ணாட்டு நிலையில் மாணவிகளிடம் பைபிளை படிக்க சொன்னபோது நாங்கள் இந்துக்கள் பகவத்கீதை தான் படிப்போம் என்று சொன்ன மாணவியிடம் பகவத்கீதை கெட்டது பைபிள்தான் நல்லது என்று சொல்லியதாக மாணவி பரபரப்பு வாக்குமூலம். குமரியில் பள்ளியில் மதமாற்றம் செய்வதாக மாணவி புகார் காவல் அதிகாரியிடம் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் முன்பே நடந்த விசாரணை.
அதை படிக்கன்னு சொன்னாங்க.
சொல்லு சொல்லு.
அடுத்த கதையெல்லாம் சொன்னாங்க.
என்ன கதை சொல்லியிருந்தாங்கம்மா?
ஒரு கிறிஸ்டினும் ஒரு சாத்தானும் அப்படின்னா ஹிந்து சாத்தான் சொல்றாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு சாத்தானும் பைக்ல போயிட்டு இருந்தாங்களாம்.
ம்
அப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான். அங்க ஒரு ஆள் இந்த பைபிள் படிச்சுட்டு இருந்தாங்களாம். அவங்க வந்து பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது இங்க இறந்தவங்க உயிர் எழும்பிட்டாங்களாம். அப்படிலாம் சொல்லி தந்தாங்க.
அந்த மேம் பேர் என்னம்மா?
பியட்ரிஸ் தங்கம்.
தங்கம். உன் பேர் என்னம்மா?
ஏ வைஷ்ணவி.
எத்தனாம் வகுப்பு படிக்க?
6ஆம் வகுப்பு.
சரி, இது எத்தனை நாளா உங்கள்கிட்ட இப்படி சொல்லுவாங்கம்மா?
இவ்வளவு நாள் வந்து இப்படி எல்லாம் சொல்லல, இன்னைக்குதான் இப்போ இப்படி சொல்லியிருந்தாங்க.
ஒன்றை மட்டுமா எல்லா பிள்ளைங்களையுமா?
எல்லா ஹிந்துஸையும்.
அந்த 6ஆம் வகுப்பு மட்டுமா வேற வகுப்புகளுக்கும் இப்படி பண்ணாங்க?
இல்ல, நிறைய வகுப்புகள்.
ஓ சரி சரி சரி. பைபிள் ஏதாவது தந்தாங்களா?
இல்ல.
தரல. இப்படி உங்களுக்கு கிளாஸ் பீரியட் டைம்ல வந்துட்டு கிளாஸ் எடுக்க மாட்டாங்க அப்படிதானே?
ஆமா, இவங்க வந்து தச்சு தந்தாலும் பிளஸ் சிம்பிள் தான் தச்சு தருவாங்க.
ஓ சரி சரி. பிளஸிங் இது பண்ணி உங்களுக்கு அந்த கிளாஸ் டைம்ல வந்துட்டு பீரியட் டைம்ல வந்துட்டு உங்களுக்கு இதுதான் பிரார்த்தனை மட்டும்தான் ப்ரேயர் பண்ண வேண்டி சொல்லி தராங்க.
ஆமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து கிளாஸ்ல எல்லாரும் கையை பிடி கை கோர்த்துட்டு முட்டி போட்டுட்டு இருந்து இந்த ப்ரேயர் பண்ணணும்னு சொன்னாங்க.
இருக்காது. எல்லா மாணவர்களுக்கும் ஒரே சேலஞ்ச் இருக்காது. புரியுதா?
சொல்ல விடல சார்.
ஏன் நான் பிள்ளை கேட்கறேன்.
வேற நீங்க எல்லாரும் கூப்பிட்டு தான் கேட்டீங்க.
தமிழ்நாடு அரசு சார்பாக அனைத்து அரசு கல்லூரிகளில் நெருப்பில்லா உணவு தயாரிக்கும் நிகழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசினர் திருமகள் ஆலை கல்லூரியில் இன்று காலை நெருப்பில்லா உணவு தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் எபினேசர் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் முனைவர் கருணாநிதி, முனைவர் விஜயரங்கம் மற்றும் பேராசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் KVR.